மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரத்த குழாய் அடைப்பு பொதுவாக கொழுப்பிலே கெட்ட கொழுப்பு அதிகமாக இரத்த குழாயின் உட்புறச் சுவற்றில் படிவது இயல்பு. அதன் அடிப்படையிலே இரத்த குழாய் அடைப்பு ஏற்படும் பொழுது இரத்த ஓட்டத்திலே ஏற்படக்கூடிய தடையினால் பல இதயம் சார்ந்த பிரச்சனைகள், மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள், ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டுங்க. அப்போது இந்த இரத்த குழாய்க்குள்ளே இருக்கக்கூடிய கொழுப்பை கரைப்பதற்கு மிகச்சிறப்பான மூலிகை எது, மிகச்சிறப்பான உணவு எது, அதற்குண்டான சரியான சித்த மருந்து எது என்பதை சொல்லக்கூடிய காணொளி தான் இது. பொதுவாக இரத்த குழாய் அடைப்புக்கு தாமரை விதை நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். தாமரை விதை ஒரு அற்புதமான மூலிகை. இதை எந்த அடிப்படையிலும் நீங்கள் எடுக்கும் பட்சத்திலே உங்களுடைய கெட்ட கொழுப்பு கரைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவு என்று சொன்னால் கொள்ளு, கொள்ளு சுண்டல். ஒரு பழமொழியே உண்டு, இளைத்தவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு. அப்போ கொளுத்தவன் என்றால் அந்த கொழுப்பை கரைக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த கொள்ளுக்கு உண்டு. அதனால்தான் கொள்ளு சுண்டல் தினமும் அல்லது வாரத்துக்கு ஒரு நான்கு முறை எடுத்துக்கொள்ளும் பட்சத்திலே அந்த இரத்த குழாயிலே படிந்திருக்கக்கூடிய கொழுப்பானது கரைவதற்கு வாய்ப்பு உண்டு. இதற்குண்டான சித்த மருந்து என்று சொன்னால் அபிரேக பஸ்பம், அபிரக பஸ்பம் என்றும் சொல்லுவார்கள். இது சித்த மருந்து கடையிலே கிடைக்கும். இதை வந்து கோவைச்சாறு, கோவை இலைச்சாறு, கோவைக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த இலைச்சாறிலே எடுக்கும் பட்சத்திலே மிகச் சிறப்பான ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது பேட்டன்ட் ஐட்டம் அப்படிங்கிற முறையில் அர்போரியம் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு டானிக் ஒன்று ஆயுர்வேதத்தில் போட்டிருக்கிறாங்க. அதுவும் தொடர்ந்து எடுக்கணும். காலையில் ஒரு ten M L, night ten M L எடுத்தோம்னு சொன்னால் மிக அற்புதமான ஒரு ரிசல்ட். உடம்புல தலையிலேருந்து கால் வரைக்கும் போகக்கூடிய இரத்த குழாய்களை ஒரு எஃப்சி பண்ணது மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய கொழுப்பை பூராத்தையும் கரைச்சி விட்டுரும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹார்ட் அட்டாக் வராது, ஸ்டட்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக அறுபது வயசு தாண்டியாச்சுனாலே இந்த மாதிரியான ஒரு ஆயுர்வேதிக் சிறப்பு வாங்கி தொடர்ந்து ஒரு நாலு பாட்டிலோ அஞ்சு பாட்டிலோ தொடர்ந்து எடுக்கணும். இந்த மருந்து எடுக்கும் பொழுது தண்ணீர் சாப்பிடக்கூடாது, அந்த மருந்து டைலூட் ஆகிடும். இது ஒரு பேட்டன்ட் ஐட்டம், மிகச் சிறப்பான ஒரு மருந்து. முந்நூறு எம்எல் நானூற்றம்பது ரூபாய் என்கிற விலையிலே கிடைக்கிறது வெளி மார்க்கெட்டில். நீங்கள் வெளியே வாங்கி சாப்பிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரத்த குழாய் அடைப்புக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இரத்தக்காரகன் செவ்வாய் பாவிகளோடு சம்பந்தப்படும் பட்சத்திலே இது போன்ற ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்படும் செவ்வாயோடு பாவிகள் சம்பந்தப்படும் நடப்பு கோச்சார ரீதியாக தசாபுக்திகள் நடக்கும் காலங்களிலே பொதுவாக இது போன்ற பிரச்சனைகள் வருவது இயல்பு.